மாலை நேரம். வீட்டின் வறண்டையில் பாட்டியும் தாத்தாவும் அருகருகே உட்கார்ந்து தேநீர் குடித்துக் கொண்டிருந்தார்கள். மெதுவான காற்று பழைய நினைவுகளைப் போல வீசியது. பாட்டி சிரித்துக் கொண்டு கேட்டார், நமக்கு கல்யாணமாகி இத்தனை வருடமாகிடுச்சு, இன்னும் என்ன நினைவிருக்கா? தாத்தா சிரித்து, நினைவா? நீ முதல்ல சிரிச்ச அந்த நாளை என் மனசுல எழுதிட்டேன் என்றார். பல ஆண்டுகள் முன்பு ஒரு சிறிய கிராமம். பாட்டி கிணற்றில் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்தார். தாத்தா அவளை முதல் முறையாக பார்த்த அந்த நொடி அவருக்கு உலகமே நின்ற மாதிரி தோன்றியது. தினமும் சின்ன சின்ன சந்திப்புகள், புன்னகை, மரியாதை, அக்கறை. அந்த நட்புதான் மெதுவாக காதலாக மாறியது. பாட்டி மெதுவாக சொன்னார், நம்ம வாழ்க்கை எப்பவும் சுலபமா இல்ல. கஷ்டம், வறுமை, பொறுப்பு எல்லாம் இருந்தது. தாத்தா பாட்டியின் கையை பிடித்துக்கொண்டு, ஆனா நீ என் கூட இருந்ததால எல்லாமே சுலபமா தோணுச்சு என்றார். நோய் வந்த நாட்களும் கண்ணீர் வந்த இரவுகளும் ஒருவரையொருவர் விட்டுக் கொடுக்காத அன்பும் அவர்களின் வாழ்க்கையை அழகாக்கியது. அருகிலிருந்த பேரன் கேட்டான், தாத்தா பாட்டி, உண்மையான காதல் என்றா என்ன? பாட்டி சிரித்து சொன்னார், காதல் என்றது பெரிய வார்த்தை இல்ல கண்ணா. தாத்தா தொடர்ந்தார், வாழ்நாள் முழுக்க ஒரே மனிதனை தேர்ந்தெடுத்து அவரின் குறைகளையும் நேசிக்கிறதுதான் உண்மையான காதல். சூரியன் மறையும் நேரம் பாட்டி தாத்தாவின் தோளில் சாய்ந்தார். அந்த அமைதியில் பல வருடங்களாக வளர்ந்த காதல் இன்னும் இளமையாக இருந்தது.
உண்மையான காதல் காலத்தால் மாறாது. அது அன்பாக, நம்பிக்கையாக வளர்ந்து கொண்டே இருக்கும்.